Black and white மீடியாவின் சமூகத்திற்கான உரையாடல் நிகழ்வுக்கு திரு ஓய்வு பெற்ற IRS அதிகாரி சரவணகுமாரன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம்ம ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு இந்த சமூகத்திற்கான உரையாடல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இப்போ இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு வேதனையான ஒரு சம்பவம் நடந்தது. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே ஒரு கார் வெடி விபத்து நடந்தது. காருக்குள் வெடிமருந்து பொருள் இருந்ததா அல்லது காரில் இருக்கிற சிலிண்டர் வெடித்து இத்தனை பெரிய விபத்து நடந்ததா என்பதெல்லாம் இன்னும் முழுமையான விசாரணையில் வெளிவரவில்லை. சில பத்திரிகைகள் கார் வெடி விபத்து என்று எழுதுகின்றன, சில பத்திரிகைகள் கார் வெடிகுண்டு விபத்து என்று எழுதுகின்றன. இதுவே ஒரு பெரிய சர்ச்சையாகி போய்கொண்டிருக்கிறது. அந்த சர்ச்சையை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த விவகாரத்தில் முக்கியமான சில விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த கார் விபத்துக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய வெடிமருந்து பொருட்கள் கைப்பற்றப்படுகின்றன. இந்த வெடிமருந்து பொருட்கள் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் 3 டாக்டர்கள் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில், அப்புறம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு டாக்டர் கைது செய்யப்படுகிறார். ஒரு பெண் டாக்டர் உள்பட நேற்றும் 2 டாக்டர்கள், கிட்டத்தட்ட ஒரு 5-6 டாக்டர்கள் வெடிமருந்து கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடித்து இறந்த விவகாரத்திலும் ஒரு டாக்டர் உமர் என்பவர் இறந்து போயிருப்பதாக தகவல். அவரும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்தவர். இப்போ என்ன கேள்வினா, உயிர் காக்கும் ஒரு துறையில் இருந்து கொண்டு, டாக்டர்கள் என்றால் உயிரை காப்பாற்ற வேண்டியவர்கள், அப்படிப்பட்ட டாக்டர்கள் கையில் உயிர் காக்கும் மருந்துகள் இருக்க வேண்டிய அவர்களுடைய கையில் உயிரை எடுக்கும் வெடிமருந்து இருப்பது நியாயமா? இவர்களெல்லாம் படித்த டாக்டர்கள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத சிந்தனைக்குள் சிக்கி இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயல்களுக்கு தயாராக உயிரை மாய்த்து கொள்ளவோ அல்லது ஆண்டு முழுவதும் ஆயுள் முழுவதும் சிறையில் இருப்பதற்கு தயாராக இருப்பதற்கான என்ன மன வலிமையை பெறுகிறார்கள்? இது ரொம்ப கூர்ந்து இந்த மக்கள் கவனிக்கிறாங்க. டாக்டர்கள் இப்படி செய்யலாமா? இதுதான் கேள்வி.
இல்லை, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது உயிர் காக்கும் மருத்துவர் கையில் இருக்க வேண்டியது ஒரு நல்ல மருந்து. அந்த மருத்துவர் கையில் உயிரை எடுக்கக்கூடிய ஒரு வெடி மருந்து இருக்குது. எல்லா இடத்துலையும் பேச வேண்டிய, டிபேட் பண்ண வேண்டிய விஷயம் ஏதோ இந்தியாவில் எங்கேயுமே நான் பெருசாக டிபேட் பார்க்கல. ஒரு தீவிரவாதிங்கிற மாரியே போயிட்டாங்களே தவிர ஒரு மருத்துவர் தீவிரவாதிங்கிற விஷயத்த நீங்கள் அதை முன்னெடுத்துருக்கீங்க. அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் கோபிஜி. அதாவது நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிறோன்னா, படித்தா சமூக அறிவில் வந்து எல்லாம் வந்துடுவாங்க. ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிக்காத மக்கள் தான் இப்படி ஓட்டு போடுறாங்க, படிக்காத மக்கள் தான் இப்படி பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த காலத்தில் இந்த கொலை, கொள்ளை, இந்த கற்பழிப்பு, திருட்டு இது நடந்தவங்கெல்லாம் படிக்காதவங்க. தினமலர் தினத்தந்தியிலே பார்த்தீங்கன்னாலும் அந்த ட்ரெஸ்ஸிங்கே அந்த படிக்காத மாதிரியே போட்டிருப்பாங்க, தலை சீவாத மாதிரியே போட்டிருப்பாங்க. ஒரு பட்டதாரி யாராவது தப்பு பண்ணிட்டா பட்டதாரி கைதுன்னு போடுவாங்க. அந்த மாதிரி படித்தால் இந்த இதெல்லாம் குறைந்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட இருக்கிறது.
இது அதுதானே நியாயமும் கூட.
அது ஏன் அப்படின்னா, இந்த படிப்புங்கிறதுல ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று தொழில் படிப்பு, இன்னொன்று சமூக படிப்பு. தொழில் கல்விங்கிறது ஒரு டாக்டராக எப்படி ட்ரீட் பண்ண அவருக்கு தெரியும், சரியா? ஒரு இன்ஜினியராக என்ன பண்ணணும்னு தெரியும். ஆனால் சமூகத்துக்கு எது சரி எது தப்புங்கிறதுல இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சமூக கல்வியை நம்ம கல்வி நிலையங்கள் சரியாக கொடுக்கலங்கிறது முதல் என்னுடைய பார்வை. ரெண்டாவது, இது ஒரு அதை எப்படி சொல்கிறதுனா, இந்த ஐடியாலஜி தான் மனுஷனை ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்துட்டுருக்கு. ஐடியாலஜி இப்போ நீங்கள் சங்க தமிழர்களுடைய ஐடியாலஜி காதலும் வீரமும் தான் முதல் அப்படின்னு ஒரு ஐடியாலஜி. அதுக்கடுத்த காலங்களில் இல்லை இல்லை துறவு தான் முதல்ல அப்படின்னு ஒரு ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜிகள் இப்போ நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் திராவிடம் ஐடியாலஜி இருக்குது, தமிழ் தேசியம்னு ஐடியாலஜி இருக்குது, தேசியம்னு ஒரு ஐடியாலஜி இருக்குது, தெய்வீகம், இப்படி நிறைய ஐடியாலஜி இருக்குது. ஐடியாலஜி நிறைய இருக்க தப்பு இல்லை, அதுதான் ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட்டு. ஆனால் இந்த ஐடியாலஜியில் எல்லா ஐடியாலஜிலையும் ஓரத்தில் வன்முறையை தூண்டுற ஒரு ஐடியாலஜி பார்ட் இருக்குது. இது அந்தந்த ஐடியாலஜி மானிட்டர் பண்ணணும்.
சமூகத்தை மாற்றுவதற்கான ஐடியாலஜியில் எங்கேயோ ஒரு வன்முறை ஒளிந்திருக்கிறன்றது எப்படி சரி?
கம்யூனிசம்ங்கிறது ஒரு சூப்பர் ஐடியாலஜி, தப்பு இல்லை. டிபேட் பண்ண வேண்டியது, தொடர்ந்து சமுதாயங்கள் முன்னேறதுக்கு பயன்படுத்த வேண்டியது. கேபிட்டலிஸ்ட் கம்யூனிசம் வருது. ஆனால் அதே கம்யூனிசம் தான் நக்சலிசத்தை உருவாக்குது. இப்போ அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு கம்யூனிசத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா எந்த ஐடியாலஜி வன்முறையை கையில் எடுக்குதோ அந்த வன்முறையை கையில் எடுத்துட்டு வச்சுங்க, அந்த ஐடியாலஜியில் யார் வேணாலும் விழுகிறாங்க. நீங்கள் சொன்ன டாக்டர் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ அது ஒரு மதம் சார்ந்த ஐடியாலஜியாக இருக்குங்கிறது இப்போ என்னுடைய பார்வையாக இருக்குது. அப்போ ஒரு மருத்துவர் நம்புறாரு, மதம் சார்ந்த ஐடியாலஜி என்ன, அந்த மதத்தில் எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்புன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் சரி அதெல்லாம் தப்பு. அப்போ அந்த தப்பை சரிப்படுத்துறதுக்கு நீ வன்முறை எடுக்கலான்னு ஒரு மெக்கானிசம் வருதுன்னா அதை அந்த மருத்துவர் கையில் எடுக்கிறாருன்னு வச்சுங்க. ஒரு வன்முறையால் உயிர் போக போகுதுன்னு தெரியும், ஒரு வன்முறையால் அவர் வாழ்க்கை போக போகுதுன்னு தெரியும், ஒரு வன்முறையால் இது எதுவுமே சால்வாக போகிறதில்லன்னு தெரியும். அப்புறம் இவ்வளவும் அவர் புத்தியை யோசிக்கலை. அப்போ இந்த வன்முறையை தூண்டக்கூடிய அந்தந்த ஐடியாலஜி அந்தந்த ஐடியாலஜி கேர்ஃபுல்லாக. இப்போ திராவிட ஐடியாலஜின்னு வச்சுக்கோங்க. இப்போ திராவிடத்திலே வந்து உங்களுக்கு சில நேரங்களில் இது முழுக்க முழுக்க எலெக்ஷன் அரசியலாக வந்துருச்சு. இருந்தாலும் அங்கங்கே ஒரு பிசிறு இருந்திருக்கு வரலாற்றில் நம்ம பார்க்குறோம். அப்போ அதை வந்து இந்த ஐடியாலஜி கட்டுப்படுத்தலைன்னா ஸோ வன்முறை எந்த ஐடியாலஜி சொன்னாலும் அந்த ஐடியாலஜி அழிஞ்சிரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, இந்த விஷயங்களில் அந்த ஐடியாலஜி தான் மெயினாக அவங்களுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி. மதத்துக்கோ ஜாதிக்கோ இந்த மாரியான அரசியல் கொள்கைகளுக்கோ அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இன்றைக்கி இருக்க டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் அவங்களுடைய இதை பார்க்குறோம் நம்ம சொசைட்டியில் பார்க்கும் பொழுது அவங்களோட சமூக கல்வி ஒரு புரிதல் இல்லை. இவங்க முழுக்க முழுக்க காக்ரோச்சை பற்றியும் தவளையை பற்றியும் படிச்சுட்டு வந்துட்டு மனித மனத்தில் இருக்கிற அந்த மைனஸ் இருக்குல்ல. இப்போ நீங்கள் அறிவு எதை எடுக்கணும்னா உங்கள் மனசில் இருக்கிற இக்னோரன்ஸ் எடுக்கணும். உங்கள் இக்னோரன்ஸால் நீங்கள் எடுக்கிற தப்பான முடிவை உங்களை பாதுகாக்கணும். உங்கள் இக்னோரன்ஸு, உங்களுக்குள்ள ஒரு இக்னோரன்ஸ், உங்களுக்குள்ள ஒரு தவறு யாருக்கு வேணாலும் வரலாம். அதை எடுக்க வேண்டியது அறிவோட முதல் வேலை. அந்த அறிவு தான் பட்டறிவு, அந்த அறிவு தான் பகுத்தறிவு, அந்த அறிவு தான் உண்மையான ஒரு ஞானம்னு சொல்கிறோம். ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரு மெஷினை பண்ணுறதுலாம் இன்ஜினியரிங் அறிவு. அது உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கையோ அறியாமையோ எடுக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மனசு சார்ந்த தவறுகளால் வருது.
என்னோட கேள்வி என்னென்னா, மனிதனுக்கு வரக்கூடிய நோயை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் டாக்டர்கள். இந்த டாக்டர்களுக்கு எந்த நோய்க்கு என்ன மருந்து கொடுத்தால் தீர்வு வரும்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு படிப்பை ஒரு 6, 7, 8 வருடம் படித்து ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர் இந்த மாதிரி ஒரு கொலை செய்கிற அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்திற்குள் புகுந்து தற்கொலை படையாக மாறி ஒரு எண்ணற்ற மக்களை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த மனம் வருமா?
இல்லை, அதுதான் அந்த ஐடியாலஜியுடைய அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம். ஐடியாலஜி ஒருத்தனை எப்படி வேணால் கொண்டு போகுதுங்கிறத நான் பார்க்குறேன். தப்பான ஐடியாலஜி நிறுத்த வேண்டிய பொறுப்பு சமுதாயத்துடைய கல்விக்கு இருக்குது.
அந்த படிப்பு, அந்த ஐடியாலஜி எண்ணத்தை
மாற்ற முடியல.
மறைக்காதா, குறைக்காதா?
குறைக்கும், நார்மலாக குறைக்கணும். ஆனால் அதை தாண்டி மருத்துவ படிப்பில் இருக்கிறவங்களும் இந்த ஐடியாலஜிக்கு ஈல்டாகிறாங்கன்னா அந்த ஐடியாலஜியுடைய தப்பான ஸ்ட்ரென்த் என்ன இருக்குது, அசுர பலம் அது வலிமையாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
அது வலிமையா இருக்கு, ஐடியாலஜி வலிமையா இருக்கு.
இப்போ டாக்டர்னா நீங்கள் சொன்ன பாயிண்டில் ஒரு பாயிண்ட் நான் சேர்க்குறேன். டாக்டர்னா ஒரு மருந்தை கொடுத்து நோயை தீர்க்கிறது மட்டும் இல்லை, உங்கள் உடம்புல ஒரு இடத்துல வலி வருதுன்னா அந்த வலி எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணுறது தான் உண்மையான டாக்டர். உங்கள் பல்லில் எவ்வளோ வலிக்குன்னு அவர் பல் டாக்டருக்கு தெரியாது, அவர் ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் அவர் எஸ்டிமேட் பண்ணுவார். அதை மனசு அவ்வளோ சென்சிட்டிவாக வந்து எஸ்டிமேட் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து வயிற்றுல ஒரு வலி இருக்குன்னா இந்த பிரச்சனை வந்தால் வலி இப்படி தான் சார் இருக்கும், இதை தாங்க முடியாது, நைட்டு நீங்கள் மருந்து போடுங்க, வலிக்கும் நைட்டில் 2 மணிக்குன்னு அவர் சொல்கிறார் பாருங்கள். அவர் தான். அப்போ உங்கள் வலியை உணரக்கூடிய பக்குவம் இருக்குது அவனுக்கு. ஒரு சமுதாயத்தை வலியை உணரக்கூடிய பக்குவம் இல்லை. ஒரு வீட்டில் இறந்தா என்ன அந்த வீட்டில் வலி இருக்குன்னு பக்குவம் இல்லை. அந்த இறக்கும்போது அந்த உயிருக்கு என்ன வலி இருக்குன்னு அவனுக்கு பக்குவம் இல்லைன்னா அவனை எந்த அளவுக்கு ஒரு மூளை சலவை செய்திருக்கிறது ஒரு ஐடியாலஜி, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்கிறதா இப்போ நம்ம பார்க்க வேண்டிய
ஸோ இதுக்கு இது இது தீர்வு சொல்கிறதுக்கு நீங்களும் நானும் முடியாது. சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வரணும்.
தீர்வு சொல்கிறதுக்கு
ஆனால் ஒரு நல்ல ஒரு பஞ்சா என்ன சொல்ல முடியும்? இந்த ஐடியாலஜி இவ்வளோ வலிமையாக இருக்குது, இது எந்த இடத்துல மாறணும்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு வாதத்தை வைக்கிறீங்க.
இல்லை, நான் தீர்வு சொல்கிறது கண்டிப்பாக முடியும், நீங்கள் நானும். தீர்வை செயல்படுத்துகிறதா இப்போதைக்கு முடியாது. தீர்வு என்ன, நான் என்ன நினைக்கிறேன்னா, 6வதுலேருந்தே இதை ஒவ்வொரு சமூகத்தோடைய விஷயமும் டிபேட் பண்ண ஆரம்பிக்கணும் ஸ்கூல்லையும். அதாவது இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபின்னு 2 சப்ஜெக்ட் பத்தலை, சயின்ஸு மேத்ஸ் 2 ஒரு சின்ன சப்ஜெக்ட் ஆக்கிட்டு இதை அதிகப்படுத்தி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நீங்கள் சயின்ஸு ஃபுல்லாக படித்து 12th வரைக்கும் படிச்சுட்டு நீங்கள் போய் ஒரு பாம் வைக்கிறதுக்கு நீங்கள் வரலாறையும் சமூக அறிவியலையும் சைக்காலஜியையும் இதை 6வதுலேருந்து படிக்க ஆரம்பித்து ப்ளஸ் டிபேட் பண்ண ஆரம்பித்து அவங்களுக்குள்ளே வரும்போது ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வந்து, அதான் உண்மையான அறிவு. அவன் மனசு க்ளீன் ஆகணும், சமுதாயத்தோட மனசு க்ளீன் ஆகணும். இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. ஏன்னா இதை போய் இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் 22 வயசில் போய் அவர்கிட்ட போய் நீங்கள் புகுத்துறது ரொம்ப கஷ்டம். ஒரு தப்பாக போகிறாருன்னா கூட அவரை நம்மளால் கரெக்ட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் ஒரு 12-13 வயசில் அதை ஆரம்பித்து ஆக வேண்டிய கட்டாயம் இனி வரும் சமுதாயங்களுக்கு இருக்குது. அது ஹைலி இன்ஃபர்மேஷன் போய் லோட் ஆகிக்குது. அப்போ அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் சரியாக கொண்டு போய் லோட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விவாதத்தை நான் கேட்குறேன். ஒரு படிப்பு ஒரு சமுதாயத்தை முன்னேற்றும், ஒரு கல்வி ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றும். ஆனால் அதெல்லாம் நம்ம முந்தைய கேள்விக்கு தீர்வு இருக்குது. ஆனால் வந்து சொந்த அறிவால் அவன் வளர்ச்சி பெறணும்னு சொல்கிறீங்க, அவனோட அறிவை அவனை மாற்றணும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஒரு ஐடியாலஜியால் நம்ம என்ன செய்கிறோம், படித்த படிப்புக்கு நேர்மறையாக செயல்படுகிற டாக்டர்கள் பார்த்தோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் 2 டாக்டர்கள் படித்தவர்கள், அதே போல் உயிர்காக்கும் துறையில் அவர்கள் 2 பேரும் படித்து வெற்றி பெற்றவர்கள், வேறு யாரும் இல்லை, டாக்டர் ramadoss, டாக்டர் anbumani ramadoss, அப்பா மகன். இவங்க 2 பேருக்கு இடையே நடக்கிற அந்த சண்டையை பற்றி ஒரு சோசியல் மீடியாவில் கடுமையான வார்த்தையோடு ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்கார். அதை பற்றி நம்ம கேள்வி கேட்க போகிறேன். கல்வி, பணம், பதவி, அதிகாரம் ஆகியவைதான் பிரதானம். இவற்றுக்கு முன்னால் ஜாதி என்பது செல்லாத குப்பைதான். ஆனால் அப்பாவும் பிள்ளையும் ஒரே ஜாதி, எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? ஜாதிக்காக அடித்துக் கொள்ளவில்லை, பணம், பதவி, அதிகாரத்திற்காக அடித்துக் கொள்கிறார்கள். இதை பார்த்தாவது திருந்துங்கடா ஜாதி வெறியர்களே அப்படின்னு ஒரு வலிமையான வார்த்தையோடு எழுதுறார். அப்போ இவர்கள் வந்து ஒரே ஜாதி, இவர்கள் ஜாதி வைத்து அரசியல் செய்து மிகப்பெரிய கட்சி உருவாக்கி அந்த கட்சி மூலியமாக மத்திய அமைச்சர் மற்றும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். படித்தவர்கள், குறிப்பாக டாக்டர்கள். அப்போ இவங்களும் சமீபத்தில் அவங்க கட்சி எம்எல்ஏ இன்னொரு குரூப் அடிக்குது. இப்போ இங்கே ஜாதி பெரிதா பதவி பெரிதா, ஏன் அடிச்சுக்கிறாங்க? இதுக்கு என்ன உங்க கருத்து?
இல்லை, அதாவது இதில் ஜாதி பெரிதா பதவி பெரிதா பணம் பெரிதான்னா தனி மனிதனுக்கு எப்பயுமே, அதுவும் தப்பான தனி மனிதர்களுக்கு பணமும் பவரும் தான் பெரிது. சரியா? இதனால வந்து இப்போ அவங்க அடிச்சுக்கிட்டதுனால இது ஜாதி ரீதியான அரசியல் தவறா அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் மனிதர்களை வந்து நம்ம அந்த தனி மனிதர்களை அவங்களோட சுதந்திரமான பார்வையில் பார்க்கணுங்கிறத நல்ல விஷயம். ஆனால் சமுதாயம் அப்படி இருக்கான்னு கேட்டால், இன்றைக்கி பீகாராக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும், ஜாதி இல்லாமல் அரசியல் இருக்கா? எந்த கட்சியிலையாவது? எல்லா கட்சியும் ஜாதி எடுத்துக்கிறாங்க.
இல்லை, நான் சொல்றது ஜாதியை ஒரு அரசியல் விட்டுருவோம். ஆனால் அந்த ஜாதிக்குள் இருக்கிற அப்பா மகன் தங்களுடைய ஜாதியை மறந்து தங்களுடைய கட்சி எம்எல்ஏக்களை அடிக்கிறாங்க. அவங்க வழக்கமாக வெவ்வேறு ஆட்களை அடிப்பாங்க. தங்கள் ஜாதியினர் வேறு ஜாதி அடிச்சு தான் பார்த்துருக்குறோம், குடிசை கொளுத்திருக்காங்க, கார் அடிச்சிருக்காங்க. சொந்த ஜாதியினுடைய கட்சி எம்எல்ஏ இவரும் பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு, அவரும் பிரச்சாரம் பண்ணியிருப்பாரு, அடிச்சுக்கிறாங்கல்ல. அப்போ இங்கு ஜாதி தூக்கி எறியப்படுகிறது. நான் அதுக்காக சமூகத்தில் எது முக்கியம்? சமூகம் நன்றாக இருக்கணும் தான் நீங்க அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை வளர்க்க வேண்டும் என்று தான், சமூகத்தில் உயர வேண்டும் என்று தான் நீங்க போராடுறீங்க. நீங்க ஒரு ஜாதிக்காக போராடலாம். ஆனால் நான் ஜாதி குறை சொல்லலை, அந்த பிரச்சனை வேற, அது இருக்கணுமா இல்லையான்றது அது அந்த டிபேட் இல்லை. ஒரே ஜாதியில் இருந்து கொண்டு அடித்துக் கொள்வது எதுக்கு? அப்போ ஜாதி முக்கியம் இல்லைல்ல, அதுதான் கேட்கிறார் அந்த நபர்.
அதாவது நீங்கள் அடிச்சுக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்குள்ளே அடிச்சுக்கும் போது ஜாதி முக்கியம் இல்லைங்கிற ஒரு கேள்வி வருது. அதாவது ஜாதியாக பதவியாக பணமான்னு கேட்டால், இவங்க சண்டை போடும்போது அவங்களோட பதவி பணத்தை தான் சண்டை போடுறாங்க, அதில் எதுவும் சந்தேகம் இல்லை.
அதுதான் கேள்வி.
யாருக்கு சந்தேகம் இருக்கும்? தமிழ்நாட்டுக்கே சந்தேகம் கிடையாது. இப்போ அந்த கட்சியில் உண்மையாக வளர்ந்தவர்கள் சிலர் பேருக்கு வந்து இப்படி கட்சி அழிக்கிறாங்கன்னு வருத்தம் இருக்கலாம். சரியா? இப்போ இந்த கொள்ளக்கூட்டத்தில் ஒரு 50 பேர் சேர்ந்த கொள்ளக்கூட்டங்கள் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கொள்ளையடிக்கும்போது சண்டை போட மாட்டான், கொள்ளையடிக்கும்போது சேர்ந்து கொள்ளையடிப்பான். எங்கே தெரியுமா சண்டை வரும் அவனுக்குள்ள? பிரிக்கும் போது சண்டை வரும்.
அதை எடுத்துகிட்டு போய்
பங்கு பிரிக்கிறது தான் சண்டை. அப்போ சமூக முன்னேற்றம் என்பது பின்னாடி போயிருது.
நீங்கள் பங்கு பிரிக்கும் போது தான் தெரியும் அவங்க எதுக்காக கொள்ளையடிச்சாங்கன்னு. நீங்கள் கொள்ளையடிச்சு வந்து ஈக்குவலாக கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சமூக முன்னேற்றம் உண்டுன்னு அர்த்தம். நீங்கள் எதுக்காக போராடுனீங்களோ அந்த பலன் வரும்போது அந்த பலனை பிரித்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் சமூகத்துக்காக சண்டை போட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பலன் வந்தபோது நீங்கள் உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டு சண்டை போட்டீங்கன்னா நீங்கள் சமூகத்துக்காக சண்டை போடல, உங்களுக்காக சண்டை போட்டேன்னு அர்த்தம். Simple straight forward thought. இப்போ நீங்கள் கேட்டதுனால இந்த சம்பவத்தோட நான் தொடர்பு படுத்துகிறேன். பட் அதர்வைஸ் யார் அந்த ஐடியாலஜி எடுக்கிறாங்களோ, அதான் நான் என்ன சொல்கிறேன், ஜாதிகளாக இப்போ தமிழ்நாடு முழுக்க ஜாதி ரீதியான விஷயங்கள் போகுது. ஜாதிக்காக சிலர் நல்லது செஞ்சுட்டு, நல்லதுன்னு அப்படி எஜுகேஷனில், டெவலப்மெண்ட்டில், அரசியல் ரீதியாக சில நல்லது செஞ்சுட்டு ஜாதிட்டிருந்து பலன் எடுக்காமல் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எல்லா சமுதாய ஓட்டு வாங்கினாலும் அவர் வந்து ஒற்றப்பரம சட்டத்துக்கு எதிராக போராடுறார். அது தேவர் கம்யூனிட்டிக்காக அவர் பண்ணது. ஆனால் தேவர் கம்யூனிட்டி வச்சு அவர் அரசியல் பண்ணல. ஜாதிக்கு எனக்கு ஓட்டு போடணும் ஒரு நாள் கூட சொல்லல. ஸோ ஜாதிக்கு ஒரு நல்லது பண்ணலாம், அந்த ஜாதிக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா ஒரு நல்லது பண்ணலாம், எஜுகேஷன் பண்ணலாம். ஆனால் ஜாதிட்டு எடுக்காமல் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியோட விஷயம். ஆனால் நீங்கள் ஜாதிட்டு ஒரு பெனிஃபிட் இருக்கிறத எடுத்துக்கிட்டு ஜாதிக்கு நீங்கள் கெடுதல் பண்ணுறேன்னு வச்சுங்க, அது ஒர்ஸ்ட் அரசியல்.
ஆமாம், இப்போ அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக ஒரு கட்சி உருவாக்கி அவங்கள அரசியல் மயப்படுத்தி அவங்கள அமைச்சர்களாக்கி எம்எல்ஏ எல்லாம் நீங்கள் அழகு பார்த்துட்டு இன்றைக்கி அடிச்சுக்கும் போது அங்கே ஜாதி தூக்கி எறியப்படுகிறது. ரெண்டு குரூப்பாக மோதிக்கிறீங்க. அப்போ அந்த ஜாதி வலிமை உடைகிறது. அதிகாரம் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த அதிகாரத்துக்காக நீங்க அடிச்சுக்கலாமான்ற கேள்வி அப்போ ஜாதிக்கு பின்னுக்கு தள்ளப்படுகிறதா, இல்லை ஜாதி வைத்து செய்கிற அரசியல் தேவையா என்பதுதான் ரொம்ப பளிச்சுன்னு கேட்டிருக்கேன்.
அதில் அவர் கேள்வி கரெக்டு. ஜாதியை வைத்து உருவான ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு பலனை பங்கு போடும்பொழுது, ஜாதியை மறந்து சண்டை போடும்போது அவர் கேட்குற கேள்வி சரியாகுது. ஸோ ஆனால் உண்மையான அரசியல் வந்து வளர்ச்சி சார்ந்து டெவலப்மெண்ட் சார்ந்து பண்ணணும். ஆனால் நான் இப்போ ஒரு 5 ஆண்டில் தமிழ் அரசியலை க்ளோஸாக பார்க்குறேன், சர்வீஸ் வந்து வெளியே வந்ததுலேருந்து அதுக்கான சாத்தியக்கூறு தமிழகத்தில் ஒன்றுமே இல்லை. ஒன்று வந்து ஜாதி ரீதியாக செயல்படுகிறது, இல்லைன்னா சில கொள்கை ரீதியாக டெவலப்படுது, இல்லைன்னா சில இது விளையாட்டு செயல்படுது. ஸோ நீங்கள் வளர்ச்சின்னு ஒருத்தர் அரசியல் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, முன்னெடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் ஜெயிக்கவே முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாடு மாரி ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேட்டுக்கே எதாவது நிலைமைனா நீங்கள் பீகாருக்கும் யூபிக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த ஜாதிய வெறி இப்போ இருக்கா? இப்போ சோசியல் மீடியாலாம் வந்த பிறகு, IT develop ஆன பிறகு, பல கலப்பு திருமணங்கள் நடக்கிற இந்த சமுதாயத்தில் இன்னும் ஜாதி வைத்து அரசியல் செய்வது சரியா?
அதாவது அரசியல் செய்வது சரியானா நீங்கள் இலக்கியத்துலேருந்து இலக்கணம் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். இலக்கணத்துலேருந்து இலக்கியம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சமுதாயத்தில் நடக்கலை. நீங்கள் சமுதாயத்தில் நடந்தோ வச்சு நீங்கள் கேண்டிடேட் போடுறீங்க. நீங்கள் ஜாதியை வைத்து திமுகவும் அதிமுகவும் மற்ற கட்சிகளும் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில் யாரை கேண்டிடேட் போடுறாங்களோ ஜாதி இருக்கா இல்லையா, கன்சிஸ்டண்ட்டாக கடந்த 70 வருஷமாக எத்தனை தொகுதியில் கேண்டிடேட் மாற்றிருக்காங்க ஜாதி ரீதியாக. சிட்டியில் அது கிடையாது. ஏன்னா சிட்டியில் ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி சமுதாய மக்கள் கறந்துருக்காங்க. சிட்டியில் ஜாதி கிடையாது. இங்கே வந்து ஜாதியை திணிக்காமல் இருந்தால் நல்ல விஷயந்தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதான் நம்ம அடுத்த தமிழகத்தோட அரசியல் வளர்ச்சி சார்ந்து தான் போகணும். முழுக்க டெவலப்மெண்ட், ஹியூமன் டெவலப்மெண்ட், அவனுக்கு சாப்பாடு, எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், டெவலப்மெண்ட், ஸ்டேட்டோட வளர்ச்சி, ஜிடிபி, இதில் தான் போகணும். மற்ற எடுக்கக்கூடாது. ஆனால் இன்னொருத்தர் அந்த கத்தி எடுக்கும்போது அடுத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போகுதுங்கிறத தான் நான் அந்த இடத்துல குறிப்பிடுறேன்.
இல்லை, அருமையான கருத்து சொன்னீங்க. தமிழ்நாடு இனி வளர்ச்சி நோக்கி போனோம், தனி மனித வளர்ச்சி, கல்வி, அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.